விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் எங்களது kay tech solar நிறுவனத்தின் சார்பான இனிய வணக்கங்கள். இபி வசதி கிடைக்கப்பெறாத விவசாய இடங்களுக்கான solar water pump installation all over Tamil Nadu முழுக்க உங்களோட போர்வெல் மற்றும் கிணத்துக்காக நாங்கள் அமைச்சு கொடுக்குறோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா கடலூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. கடலூர் மாவட்டத்தில் சிதம்பரம், அதுக்கு அருகாமையில் பார்த்தீங்கன்னா புவனகிரி, புவனகிரி டு குறியமங்கலம் போகக்கூடியதான ரோட்டில் தான் இந்த சைட்டோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நூறு அடிக்கு மோட்ரு வச்சு கொடுத்து ஒரு அஞ்சு ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன். இந்த இன்ஸ்டாலேஷனுக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். இந்த சைட்டில் பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது, மழை சாரல் இருந்துக்கிட்டே இருக்குது. காலையிலே எங்களோட இன்ஸ்டாலேஷனை ஆரம்பித்து ஈவினிங்குள்ளே எங்களோட இன்ஸ்டாலேஷன் பணியை கம்ப்ளீட் பண்ணிட்டோம். விவசாய இடத்துல சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டில் இடிதாங்கி போஸ்ட்டு, அதுக்கான கிரவுண்ட் காப்பர் எர்த்திங் சிஸ்டம் எல்லாமே எங்களோட ப்ராஜெக்டில் இருக்கிற வகையில் எங்களோட ப்ராஜெக்டை கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்குறோம். விவசாய சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டில் எங்களோட மோட்டார் மூன்று வருட உத்தரவாதம், கண்ட்ரோலருக்கு மூன்று வருட உத்தரவாதம், சோலார் பேனல்களுக்கு இருபத்தஞ்சி வருட உத்தரவாதம்ன்ற மாதிரி தமிழ்நாடு முழுக்க சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் பண்ணி கொடுக்குறோம். இந்த இடத்துல மலைச்சாரல் இருக்கிறத நீங்கள் கண்கூட பார்க்கலாம். இந்த மலைச்சாரலிலும் கூட வாட்டர் அவுட்புட் பார்த்தீங்கன்னா நூறு அடி ஆழத்தில் மூணு இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி இந்த இடத்துல எடுத்துகிட்டு கொடுத்துருக்குறோம். மேகங்கள் அதிகமாக சூழ்ந்திருக்கு, மலைச்சாரல் இருந்துக்கிட்டே இருக்குது. இருந்தாலும் இந்த சைட்டில் வாட்டர் அவுட்புட் கிடைக்கிற வகையில் இந்த ப்ராஜெக்டை கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறோம். மூணு இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரியில் ஒரு ரெண்டு இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி ரொம்ப குறைவான சூரிய ஒளி வெளிச்சம் இருந்தால் கூட வந்துட்டு இருக்கிறத நீங்கள் பார்க்க முடியும். குறைவான சூரிய ஒளி வெளிச்சத்தில் வேலை செய்யக்கூடிய மோனோ கிறிஸ்டல் பேனல் பதினாலு பேனல் பயன்படுத்தி இந்த ப்ராஜெக்ட் கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறோம். மோட்ரு பார்த்தீங்கன்னா எங்களோட பிஎம்எஸ்எம் டெக்னாலஜி பயன்படுத்தி இருக்கிறோம். இதுபோல் உங்களோட விவசாய இடத்துலையும் சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் நீடித்த உழைப்பு அதிக உத்தரவாதத்தோடு அமைப்பதற்காக ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள்.